ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சைனீஸ் அனிமேட்டட் சீரீஸான சூப்பர் கியூப் சீசன் 1 எபிசோட் 5 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடுக்கு அப்புறத்துல இருந்தே ஃபுல்லாக ஃபைட் சீன் தான் நிறைய வந்துகிட்டு இருக்கும். ஸோ சில விஷயங்களை நான் explain பண்ணுறதை விட நீங்கள் கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த ஃபைட் சீன்லேயே சில விஷயங்களை கொஞ்சம் இன்டெரக்டாக காமிச்சிருப்பாங்க. பட் நான் உங்களுக்கு அதை டேரெக்டாக explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் கியூப் சீசன் 1 எபிசோட் 5. ஷென்யாங்க தேடி நம்ம ஹீரோ இப்போ அந்த பில்டிங்குள்ள வந்துட்டு இருக்கான். ஒரு கதவு போட்டி இருக்கவும் நம்ம ஹீரோ உடைக்கலான்னு போனா, தம்பி ஒரு நிமிஷம், இந்த இடத்த நான் தான் ப்ரொடெக்ட் பண்றேன், உள்ள போகணும்னா என்ன தாண்டி தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து நிக்கிறான். மாஸ்டர், இவனோட ஸ்ட்ரென்த் 52, பட் உங்க ஸ்ட்ரென்த் 50 தான் அப்படின்னு சொல்லி அந்த கியூப் சொல்லுது. ஒழுங்கா என்கிட்ட சாவியை கூட அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா, நான் எதுக்குடா தரணும்னு அவன் கேட்கறான். என் கேர்ள் ஃப்ரெண்ட் மேல மாட்டிட்டு இருக்கா, ஒழுங்கா கூட நம்ம ஹீரோ சொன்னா. அப்ப என்ன ஃபைட் பண்ணி அங்க போன அவன் தனியா ஒரு ஃபைட்டிங் இடத்த கூட்டிட்டு போறான். இங்க அந்த யான்லவோ ஷென்யாய் கிட்ட வந்து சும்மா உட்காந்துருக்க போர் அடிக்கலாம் டிவி ஆன் பண்றான். இந்த படத்தோட பேரு ஹீரோ கிளைம்ஸ் the tower அப்படின்னு சொல்லி யான்லுவா வந்து அவகிட்ட கலாய்க்கிறான். உன் பாய் ஃப்ரெண்டு ஹீரோ மாதிரி வந்திருக்கான், அந்த ஹீரோ மேல் ஃப்ளோருக்கு வருவான்னு நீ நினைக்கிற அப்படின்னு அவன் கேட்கறான். இங்க பாடி பில்டர் மாதிரி இருக்கிற அந்த ஆள் நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ணா நம்ம ஹீரோ அவன் மூஞ்சிலே கிக் பண்றான். கியூப் ஆல்ரெடி சொன்னபடியே நம்ம ஹீரோவோட அவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்கானவன் தான். இருந்தாலும் நம்ம ஹீரோ கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுனால இப்போதைக்கு தப்பிச்சிட்டு இருக்கான். பொடி பையனா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா இருக்கிறே அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். நீ என்னதான் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் உனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இந்த தொழில நான் பல வருஷமா இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணா ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம ஹீரோ அவனோட சூப்பர் பவரை கொஞ்சம் அதிகமா யூஸ் பண்ணி அட்டாக் பண்றான். அட்டாக்ஸ் எல்லாம் நான் ஈஸியா ப்ரெடிக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ அவனை வேணும்னே வெறுப்பேத்தி கையில சூப்பர் பவரை கொண்டு வந்து அவன் மூஞ்சில பஞ்ச் பண்ணவோ கையில என்ன ஹேமர் ஆடா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி கேட்கறான். பட் உண்மையிலேயே பார்த்தா நம்ம ஹீரோ டெலிபோர்ட் பண்ணி ஒரு ஹேமர் தான் அவன் கைக்கு கொண்டு வந்திருக்கான். இங்க நான் நியாயமா சண்டை போடணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ அவன் கிட்ட இருந்து கீ எடுத்து மேல் ஃப்ளோருக்கு போறான். அடியில போயிட்டு இருக்கும் போதே பார்த்தா திடீர்னு ஒருத்தன் அட்டாக் பண்றான். நம்ம ஹீரோ அட்டாக்ல இருந்து எஸ் ஆனா அவன் நம்ம ஹீரோ மூஞ்சிலேயே கிக் பண்றான். இவ்வளவு வீக்கா இருந்துட்டு நீ எப்படி பாப்லோவை டிஃபீட் பண்ண? சரி அப்படியோ என்கிட்ட நீ தோக்க தான் போற, சீக்கிரமா மேல வந்து சேர அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு மேல போறான். மாஸ்டர், இவனோட ஸ்ட்ரென்த் 75 இருக்குன்னு கியூப் சொல்லுது. ஒரு நாள் நான் அவனை தோக்கடிப்பா நம்ம ஹீரோ உள்ள போய் பார்த்தா மொத்த இடமும் இருட்டா இருக்கு. கோல மாதிரி மறந்துக்கிடாம நேர்ல வந்து ஃபைட் பண்றா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இருட்டுல நம்ம ஹீரோக்கு தான் கண்ணு தெரியல, அந்த அசாசின் சூப்பரா ஃபைட் பண்றான். ஹீரோக்கு கண்ணு தெரியாதுன்னு நினைச்சிட்டு அவன் அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ கிட்ட அவன் தான் அடி வாங்குறான். லக்கில் அவன் என்ன அட்டாக் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அசாசின் நினைக்கிறான். பட் நம்ம ஹீரோ கிட்ட மைக்ரோவேவ் சென்ஸ் இருக்கிறதுனால இருட்டா இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு கண்ணு தெரியும் தான். இந்த டேகர்லி இருட்டுலயே அடி வாங்கி நான் இருட்டுக்குள்ளேயே வளர்ந்தவன், எனக்கு இருட்டுல கண்ணு நல்லா தெரியும், இருட்டு என்னோட இடம், நான் தாண்டா இருட்டுல ராஜா, உன்னால என்ன ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த டேகர்லயே நம்ம ஹீரோ பின்னாடி வந்து நிக்கிறான். முட்டாள் அப்படின்னு சொல்லி சோட்லேயே நம்ம ஹீரோ பலார்னவனை அடிக்கிறான். இருட்டுல நம்ம ஹீரோக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு அந்த டேகர்லயே நினைச்சிட்டு இருக்கான். கொஞ்சம் அட்டாக் பண்றங்கிற பேர்ல அந்த அசாசின் தான் நம்ம ஹீரோ கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கான். டேகர்லியவும் அவன் தோக்கடிச்சிட்டோம்னா அடுத்தது நம்ம தான் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் சொல்லவும் கண்டிப்பா அவன் கிட்ட ஸ்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா பியாஃபுல் தான். அவன் 10 செகண்ட்ல அவன் கிட்ட தோத்து போகலன்னா நம்மள தான் அடுத்து அவன் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படியே அவன் நம்ம கிட்ட வரைக்கும் வந்தாலும் அவன் சாவு இங்கதான் இருக்க போகுது அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. இவ்வளவு தூரம் நீ வந்திருக்கேன்னா நீ உண்மையிலேயே எக்ஸ்ட்ராடினரி ஆளுதான் அப்படின்னு அடுத்த ஃப்ளோர் அசாசின் பேசிட்டு இருக்கும் போதே டக்குன்னு போயிட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்றான். பட் இந்த மூணாவது ஃப்ளோர்ல இருக்கிற அசாசின் உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். நம்ம ஹீரோவை ஈஸியா அடிச்சு போடுறான். Master, advanced synthesis process complete ஆயிடுச்சு, ஜெம் ரெடியா இருக்கு அப்படின்னு கியூப் சொல்லுது.
நம்ம ஹீரோவை சோக் பண்ணி அப்படியே அவன் கொல்லலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணா நம்ம ஹீரோ டக்குன்னு ஒரு கத்தியை டெலிபோர்ட் பண்ணி அவனை குத்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணா அதையும் அவன் ஈஸியா தடுத்துருந்தான். அவன் ஒரு கையை ரிலீஸ் பண்ணதுனால அதை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோ அந்த சோக்ல இருந்து வெளியே வந்துருந்தான். அவனை அட்டாக் பண்ணாலும் நம்ம ஹீரோக்கு தான் கை வலிக்கு. அந்த அசாசினோட ஒரு பஞ்சு சவுத்துலயே ஓட்டையை போட்டுருது. இந்த அசாசின் ஸ்ட்ராங் மட்டும் இல்லாம ரொம்ப ஃபாஸ்டாவும் இருக்கான். இப்போதைக்கு நம்ம ஹீரோ கஷ்டப்பட்டு டாஷ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படி இருந்துமே நம்ம ஹீரோ தான் அடி வாங்குறான். என்ன ஆனாலும் சரி நான் ஷென்யாவை சேவ் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணா நம்ம ஹீரோ கையை அவன் உடச்சிருந்தான். நம்ம ஹீரோ பாடியில ஒரு பஞ்ச் பண்ணுவோம், பின்னாடி இருக்கிற காங்கிரீட்டே உடையுது. அட்வான்ஸ்டு ஜெம் அவங்க பாடி ஃபுல்லா இப்ப அப்சர்வ் பண்ணிடுச்சு அப்படின்னு கியூப் சொல்லுது. இவ்வளவு நேரம் வார்ம் அப் பண்ணிட்டு இப்ப ரியல் ஃபைட்டை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நம்ம ஹீரோ இப்ப லெவலப் ஆனதுனால ஸ்ட்ரென்த் அதிகமானதுனால ஈஸியா நம்ம ஹீரோ எந்திரிச்சிருந்தான். நம்ம ஹீரோவோட ஒரு கையை அவன் உடச்சிட்டான். அப்படி இருந்துமே நம்ம ஹீரோ அதை வச்சே யூஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்றான். எனர்ஜி ரொம்ப அதிகமா இருக்கு. நம்ம ஹீரோவோட பாடியால அதை ஹேண்டில் பண்ண முடியல. அவங்க பாடி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறதா இப்படி நடக்குதுன்னு கியூப் சொல்லவோ இதையே முன்னாடியே சொல்ல நம்ம ஹீரோ கேட்டு பாடி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுற வழியவோ பொறுத்துக்கிட்டு நம்ம ஹீரோ அட்டாக் பண்றான். லெவல் சி வாரியர் இந்த பொடி பையன்கிட்ட தோத்து போகிறதா அப்படின்னு சொல்லி அந்த அசாசின் யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஃபுல் பவரையும் நம்ம ஹீரோ யூஸ் பண்ணி அந்த அசாசினை ஈஸியா தோக்கடிச்சிருந்தான். டிவில அதை அந்த ஷென்யாவோ ரவுடியோ பார்த்துட்டு இருக்கவும் இந்த அண்டர் கிரவுண்ட் கில்லர்ஸ் எல்லாம் இதுக்காக காசு கொடுத்து நான் ஹையர் பண்ணேன் அப்படின்னு அந்த பாஸ் கடுப்பாகவோ பாஸ் கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் அசாசின் கண்டிப்பா அவங்களை தோக்கடிப்பாங்கன்னு அந்த பட்லர் சொல்றான். ஏன்னா அடுத்து இருக்கிறவங்க மில்லியன் மார்ஷல் ஆர்ட்ஸ் அலையன்ஸை சேர்ந்தவங்க, பரம்பரையாவே அசாசினேஷன் பண்றது தான் அவங்களோட தொழில், அவங்க எல்லாம் ப்ரொஃபஷனல் அப்படின்னு பட்லர் சொல்லவோ எல்லாரும் பெருசா பேசுவான், தோக்க மட்டும் செய்யட்டும் அப்படின்னு பாஸ் டென்ஷன் ஆனா கவலைப்படாதீங்க பாஸ், அடுத்து இருக்கிற குரூப்பை பத்தி வேர்ல்டுக்கே தெரியும், அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங் ஆனவங்க அப்படின்னு சொல்லி அந்த பட்லர் சொல்றான். அது போக அடுத்து இருக்கிற அந்த பொண்ணு அவளோட பவர்ஸை லிமிட் பண்ற மாதிரி ஒரு பிரேஸ்லைட் அவளுக்கு போட்டு விட்டுருக்காங்க. பிரேஸ்லைட் மட்டும் அந்த பொண்ணு கழட்டிட்டா அவ ஆளுங்களாலேயே அவளை தடுக்க முடியாது, கண்டிப்பா அந்த பையன் நெக்ஸ்ட் ஃப்ளோர் தாண்ட மாட்டான் அப்படின்னு பட்லர் சொல்றான். இங்க நம்ம ஹீரோ கையாம உடச்சிட்டான். ஈவன் அந்த வலி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஹீரோ நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஃபைட் பண்றதுக்கு போறான். ஈவன் என் உயிரையே நான் இந்த இடத்துல ரிஸ்க் பண்ணாலும் பரவாயில்ல, ஷென்யா உன்னை எப்படியாச்சும் காப்பாத்துவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு போய்கிட்டு இருக்கான். மாஸ்டர் உங்க பாடி கண்டிஷன் சரியில்லை, நீங்க ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு கியூப் சொல்லுது. இங்க இருக்கிற பீப்புள் எனக்கு ரெஸ்ட் தர மாட்டாங்களே, இதை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ அடுத்த ஃப்ளோர் கதவை திறக்கிறான். அந்த அசாசினும் அந்த பொண்ணு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஆக்சுவலி இவ்வளோ ஸ்ட்ராங்கான அசாசின்ஸ் எல்லாத்தையும் போட்டதுக்கு காரணம் அந்த ஷிங்கோச்சின் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான ஆளை பிடிக்கிறதுக்கு தான். பட் நம்ம ஹீரோ ஒருத்தனை இந்த எல்லா அசாசின்ஸையும் போட்டு தள்ளிட்டு வந்துட்டு இருக்கான். பட் அந்த ஷாங்கோச்சின் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங்கான ஆளு இவளை காப்பாத்துறதுக்கு உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வருவானா, அவளுக்கும் அந்த ஸ்ட்ராங்கான ஆளுக்கும் சம்மந்தம் இருக்கா, என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.